ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்ன ஆச்சு இப்படி வந்தோடனே அவங்க சவுண்டு விடுவாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து எதற்கான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பூமுடி கட் பண்ண வீடியோ. திருப்பதி போயிருந்தோம். ஆல்ரெடி வந்துட்டு நேற்றே வந்து வீடியோலாம் போட்டுட்டேன், ஷார்ட்ஸாக போட்டேன். அவங்களாம் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பசங்க எல்லாமே மொட்டை அடித்தாங்க இல்லையா, அவனுடைய வீடியோ எல்லாமே போட்டுட்டேன். நான் வந்து ஆக்சுவலாக வந்து பூமுடி தான் கொடுத்தேன். இது வந்து 2-3 மாதமாக பிளான் கிளம்பி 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 நின்றுட்டோம். நைட்டு ட்ரெயினோ இல்லை காரோ எடுக்கிறோம் அப்படின்னா, நைட்டு ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி மதியம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காரணம் வந்து தள்ளி தள்ளி போயிடும். 3 மாதமாக வந்துட்டு மொட்டை அடிக்கணும் மொட்டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதி நாங்கள் அடிக்கடி போவோம். ஆனால் அந்த மொட்டை அடிக்கிற ப்ராசஸ் வந்து இப்போ தான் பண்ணணும்னு இருக்குது போல இருக்குது. ஓகே, போனோமா, மொட்டை அடித்தோமா, லட்டை வாங்கினோமா அப்படின்னு கடகடான்னு போயிட்டு கடகடான்னு ஓடி வந்துட்டோம். ஒரு அண்ணா வந்து கேட்டிருந்தாங்க, பூ முடி எப்போ தான் கொடுக்க போகிற அப்படின்னு. நேற்று மொட்டை அடித்த வீடியோ கூட, திருப்பதி போயிட்டியா, பூமுடி நான் கேட்ட வீடியோ எங்கே அப்படின்னு. அண்ணா உங்களுக்காக தான் அந்த வீடியோ வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். பூமுடி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உட்காந்தோடனே 3 டைம் வந்து கட் பண்ணாங்க. அது வந்து ஃபஸ்ட் டைம், 2 டைம், தேர்ட் டைம் அப்படின்ற மாதிரி 3 டைம் கட் பண்ணாங்க. நான் வந்து ஷூட் பண்ணது 2 டைம் தான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஏன்னா 3வது டைம் வந்து நம்ம ரியலாக வந்துட்டு இவ்வளோ அளவு தான் இருக்க, மீதி வந்துட்டு வெட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி ரியலாக வந்து காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளான் என்னமோ திருப்பதி தான். போகிற வழியில் திருத்தணி இருக்கிறதுனால சரி திருத்தணி போய் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி போனோம். ஆனால் செம்ம கூட்டம், செம்ம கூட்டன்றதுனால அப்படியே கோயிலை வெளியிலே இருந்து சுற்றிட்டு சக்கரை பொங்கல் கொடுத்தாங்களா, பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு நேராக வந்து கீழ் திருப்பதி போயிட்டு ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸில் போயிட்டு ஃப்ரீ டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மேல் திருப்பதி போனோம். எங்களுக்கு வந்துட்டு வியாழக்கிழமை வந்து 2:30 மணிக்கு உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு டோக்கனில் இருந்தது. அப்புறம் போனேன். போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு குளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு வெளியே வர்றதுக்கு மணி வந்துட்டு 6 சாயந்தரம், வியாழக்கிழமை சாயந்தரம் 6 மணி ஆயிடுச்சு. எனக்கு என்னென்னா வியாழக்கிழமை வந்து பெருமாள் பக்கத்தில் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது தானாகவே அமைஞ்சது, ரொம்ப ஹாப்பி. அதே மாதிரி பெருமாளுக்கு வந்துட்டு மொட்டை அடிச்சுட்டாங்க அவங்க. என் பையனுக்கு வந்து 2வது மொட்டை அடிக்க இருந்ததா, அதெல்லாம் அடிச்சாச்சு. நானுமே வந்து பூமுடி காணிக்கெல்லாம் கொடுத்தாச்சு. சூப்பராக வந்து எந்த ஒரு ஸ்ட்ரகிளும் எந்த ஒரு துன்பம் அந்த ஒரு கஷ்டம் எதுவுமே இல்லாமல் சூப்பராக வந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. ஓகே, ஃபைனலாக வந்துட்டு சார் வந்து உள்ள பேசிட்டு இருக்கிறாரு. ட்ராயிங் வரைஞ்சிட்டு இருந்தாங்க, ஏமாற்றிட்டு வந்தேன். சவுண்டு குத்துனுங்கிறார், நான் சீக்கிரம் போகணும். ஓகே ஓகே, இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பூமுடி அந்த வீடியோ வந்து போடுறேன். நம்ம கோயிலில் பூமுடி கொடுத்தலையே அதை கட் பண்ண வீடியோ வந்து போடுறேன். ஓகே, அங்கே வந்துட்டு 2 டைம் கட் பண்ணாங்களா, 3வது டைம் கட் பண்ணதை நான் தான் எடுக்கலை. ஏன்னா ஆரம்பத்துலேயே வந்து உங்களுக்கு நான் காமிச்சுன்னா அப்புறம் வீடியோ வந்து பார்க்க மாட்டீங்கல்ல, இவ்வளோ தூரம் என்னால் பேசுறது நீங்கள் கேட்க மாட்டீங்கல்ல, அதனால தான் ஃபைனலாக வந்து
ஒரு சில பேர் கேட்பாங்க, ஏம்மா பூ முடி கொடுத்தது ஒரு வீடியோவா, இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு. என்னை வந்து பர்சனலாக எனக்கு பூ முடி வீடியோ வந்துட்டு டீட்டெயிலாக எனக்கு ஒரு வீடியோ கொடுங்கன்னு என்னுடைய சப்ஸ்கிரைபர் என் ஃப்ரெண்ட்ஸான நீங்கள் வந்து ஒரு சிலர் கேட்டதுனால இந்த பூ முடி வீடியோ வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஓகே, ஃபைனலாக வந்து பூ முடி வீடியோ போட்டாச்சு.
இவ்வளோதான் முடி.
ஷோல்டர் வரைக்கும் வெட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அண்ணா வந்துட்டு முடி வெட்ட போகிறீங்களா, அதாவது பூ முடி கொடுக்குறீங்களா, ஷோல்டர் அளவு வந்துட்டு பூ முடி கொடுங்க அப்படின்னு. நான் அவங்கள்ட்ட வந்துட்டு இவ்வளோ அளவும் நான் அளவே அவங்கவுங்க இஷ்டம் எவ்வளோ வெட்டணும் அவங்களே கேட்குறாங்க. பூ முடிக்கு வந்துட்டு எவ்வளோ வெட்டணும்னு அவங்களே கேட்குறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் பேண்ட் போட்டதுன்னா அந்த பேண்ட் வரைக்கும் வெட்டுங்கன்னு சொல்லி இவ்வளோ தான் காமிச்சு அவங்களும் வந்து வெட்டிட்டாங்க. இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொண்டை போடுறதெல்லாம் வந்து கஷ்டமாக இருக்குது மக்களே. சரி ஓகே பெருமாளுக்கு தானே அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அங்கே பாருங்கள், இதுதான் இந்த மாதிரி தலை வந்து எங்கள் வீட்டில் குதிரை வால்னு சொல்லுவோம். இந்த மாதிரி தூக்கி ஒரு பேண்டு போட்டால் வந்து குதிரை வால் அப்படின்வாங்க. ஓகே, இதுதான் வந்துட்டு இவ்வளோ முடிதான் இருக்குது.